வணக்கம் நண்பர்களே, முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க நம்ம ஓசூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு வந்ததை. இன்றைக்கி வந்து நம்ம அப்படியே போய் மேரேஜ் அட்டன் பண்ணிட்டு திருவண்ணாமலை கோயிலுக்கு கிளம்புறது தான். குளிச்சுட்டு டீ குடிச்சிட்டு வந்தாச்சு. அப்படியே கிளம்ப வேண்டியது தான் மேரேஜுக்கு. போயிட்டு சாப்பிட்டுட்டு மாப்பிள்ளை பொண்ணு கூட ஒரு ஃபோட்டோவை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு கிளம்பிட வேண்டியது தான். கல்யாண மண்டபத்துக்கு வந்தாச்சுங்க. மேரேஜ் வந்து இங்கே இல்லை, பக்கத்தில் ஒரு கோயிலில் நடக்குது. அதனால் இங்கே யாருமே இல்லை. வாங்க போய் பார்க்கலாம்.
அப்படியே உள்ளே போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அப்படியே
எடுங்க, அதெல்லாம் கூச்சப்படக்கூடாது.
உள்ள சாதம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாப்பிள்ளைக்கு மொய்க்கவர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. என்ன எழுதிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
அவன் ஃபோன்பே இல்லை, ஜிபே. ஜிபேயில் அனுப்பியுள்ளோம்.
அனுப்பப்பட்டுள்ளது.
அனுப்பப்பட்டுள்ளது. இதை கண்டு ஏமாற வேண்டாம். எழுது, இதை கண்டு ஏமாற வேண்டாம்.
இது ஜஸ்ட் ஃபார்மாலிட்டி அப்படின்னு எழுது.
இதை கண்டு ஏமாற வேண்டாம். இது ஜஸ்ட் ஃபார்மாலிட்டி.
இது ஜஸ்ட் ஃபார்மாலிட்டி.
போட்டாக்காக இதுன்னு எழுது. இதை கண்டு ஏமாற வேண்டாம். அவன் படிச்சு சொல்றானான்னு பார்க்கலாம்.
அண்ணன்களுடைய அன்பளிப்பு 100.
அதெல்லாம் போட்டோவுக்காக இது கொடுக்கப்படுகிறது.
அதை எடுத்து வீடியோல எடு.
போட்டோ போஸ்ட்காக கொடுக்கப்படுகிறது.
This is just for photo, அவ்வளோதான். அதான் தமிழ், அதில் தங்கிலீஷ் வந்து நல்லா இருக்குது.
ஏய் இரு அன்பு, அதை வீடியோல எடுத்து குரூப்ல போட்டா அவனும் பார்த்துப்பான்.
ஆ, this is just for photo.
Just for photo. Photo போஸ்ட்னு
மொய்க்கவர் எழுதிட்டு அப்படியே சாப்பிட வந்தாச்சுங்க. சாப்பாடு உள்ள ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி சாப்பிட்டுட்டு அப்புறமா போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்புனா தான் டைமுக்கு கோயிலுக்கு போக முடியும்.
கௌதமா, ஒரு நிமிஷம்.
கௌதம், இங்க பாருடா கௌதம். விளாகு.
ஆ, ஓகே.
ரெண்டு கேமரா எடுத்துருக்கீங்க.
ஏதோ ஒன்று எடுப்போம்ல, சும்மா அப்படி.
திருவண்ணாமலை ரூட் தெரியுமா? இல்ல இது போடணுமா? போடு, மேப் கோயிலுக்கு போடு நேரம். திருவண்ணாமலைக்கு போடாத, கோயிலுக்கு.